நம சிவாய. அன்பான அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவாடுதுறை எனும் கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஒப்பிலாமுலையம்மை உடனுறை மாசிலாமணீஸ்வரர் கோவில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் என்ன சிறப்பு, எப்படி போகணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேங்க. நம்மளோட பொருளாதார நிலை சீர்பெறுவதற்கும் வறுமை நீங்குவதற்கும் நாம் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய கோவில் தாங்க இது. இதற்கு எப்படி போகணும், எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாடுதுறை எனும் கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இது எப்படி போகணுன்னா, மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் திருவாலாங்காடு அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து கிராமத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே வந்து கோவிலுக்கு தேவையான பூ, பழம், அர்ச்சனை, மாலை எதுவுமே கிடைக்காது. நீங்கள் எல்லாமே வந்து வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு போகணும். போகும்போது ராஜகோபுரம் இருக்கும். ராஜகோபுரம் ரெண்டு சைட்லேயும் விநாயகரும் முருகப்பெருமானும் இருப்பாங்க. தரிசனம் செய்யுங்க. முடிஞ்சால் ரெண்டு பேருக்கும் பூ வச்சுட்டு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைங்க. தேங்காய்னா செதற்காவை உடைங்க. உடைச்சிட்டு உள்ளே போனீங்கன்னா வலது பக்கமாக கோமுதீஸ்வரர் இருப்பார். அவரையும் வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு நேராக போனீங்கன்னா வலதுபுறத்தில் படர் அரசு அப்படிங்கிற அரச மரம் இருக்குங்க. அந்த அரச மரத்தையும் வழிபாடு செய்யுங்க. எதுக்கு அரச மரம் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, அங்கே 30 முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. அவங்களுக்காக சிவபெருமான் வந்து திருநடனம் அந்த இடத்துல ஆடுவாங்க அப்படின்னுங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குங்க. படர் அரசை சுற்றி வாங்க. வந்ததுக்கப்புறம் பலிபீடம் இருக்கு இல்லையா, அங்கே தரிசனம் செய்யுங்க, வணங்குங்க. வணங்கிட்டு வந்தீங்கன்னா இடதுபுறமாக விநாயகர் தனி சன்னதியில் இருப்பார். அவரையும் உள்ளே போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்து நந்தியம்பெருமான் இருப்பார். நந்தியம்பெருமானையும் தரிசனம் செய்யுங்க. நந்தியம்பெருமான் அப்படிங்கிறது சொல்கிறேங்க, அவங்களுக்கு அங்கே ஒரு சிறப்பு இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி சிறிய நந்தி கிடையாதுங்க. தஞ்சாவூரை விட 2 அடி உயரம் கொண்ட பெரிய நந்தி தாங்க அங்கே இருக்குது. அவங்கள தரிசனம் செய்யுங்க. அவங்கள தரிசனம் செஞ்சுட்டு உள்ளே போனீங்கன்னா மாசிலாமணீஸ்வரர் இருப்பார். அவரை தரிசனம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு வெளில வந்து பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி அமர்ந்து ஒப்பிலாமுலையம்மை இருப்பாங்க. அவங்கள தரிசனம் செஞ்சுட்டு கோவிலை சுற்றி வரும்போது கோவில் பின்புறம் திருமூலர் சன்னதி இருக்குங்க. அங்கே போயிட்டு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு சுற்றி வாங்க. வந்து நீங்கள் கொடிமரத்தை முன்னாடி நமஸ்காரம் பண்ணுங்கள். நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்து உங்களோட வேண்டுதல் 5 நிமிஷம் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், நான் முன்னேற்ற பாதையில் செல்லணும், என்னோடய பொருளாதார நிலை சீர்பெறணும், வறுமை நீங்கணும், நான் மாதம் மாதம் இந்த கோவிலுக்கு வரணும், தரிசனம் காணணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்வதை யாராலும் தடுக்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
சொல்கிற தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நான் சொல்கிறது புரியல அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.